வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம குவாண்டம் கம்ப்யூட்டிங் பத்தி ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பார்க்கலாம். இயற்பியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு விதி இருக்கு, ஹைசன்பர்க்கின் நிச்சயமற்ற தன்மை கொள்கைன்னு சொல்லுவாங்க. இந்த விதிக்கும் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கிற்கும் என்ன சம்பந்தம்? அதுதாங்க எங்க விஷயமே. இது ஒரே சமயத்துல ஒரு சாபமாகவும் அதே சமயம் ஒரு வரமாகவும் எப்படி இருக்குங்கிற ஒரு சுவாரஸ்யமான கதை இது.
யோசிச்சு பாருங்களே, குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே அதோட மிகப்பெரிய பலமா மாறினா எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் பார்த்தா அது ஒரு பெரிய தடை மாதிரி தெரியும். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா அதுதான் உடைக்கவே முடியாத ஒரு பாதுகாப்பு கவசம். இது எப்படி சாத்தியம்? வாங்க, இந்த மர்மத்தை நாம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
சரியா சொன்னா இது ஒரு குவாண்டம் முரண்பாடு. இந்த நிச்சயமற்ற தன்மை கொள்கை இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. ஒரு பக்கம் அது குவாண்டம் தகவலை சிதைச்சு நாம பண்ற கணக்கீடுகளையே பாழாக்கிடுது. இத தான் டீகோஹரன்ஸ்னு சொல்றாங்க. ஆனா அதே கத்தியோட இன்னொரு பக்கம், அடேங்கப்பா, அதே கொள்கை தான் யாராலையும் ஹேக் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு முழுமையான பாதுகாப்பை கொடுக்குது. ஒன்னே ரெண்டா வேலை செய்யுது. எப்படி?
சரி, இந்த முரண்பாட்டை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம ரெண்டு முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஒன்னு, குவாண்டம் கம்ப்யூட்டரோட ஆதாரமேயான கியூபிட். இன்னொன்னு, நம்ம பேசிட்டு இருக்கிற அந்த நிச்சயமற்ற தன்மை கொள்கை. முதல்ல இது ரெண்டும் என்னன்னு சிம்பிளா பாத்திரலாம் வாங்க.
நம்ம வீட்ல இருக்கிற கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் பிட்ஸை வச்சு தான் வேலை செய்யுது. அதுக்கு ரெண்டே வழிதான். ஒன்னு 0 இல்லனா 1, அவ்வளோதான். ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டர்ல இருக்கிற கியூபிட் ஒரு மேஜிக் மாதிரி. அது ஜீரோவாகவும் இருக்கும், அதே சமயம் ஒன்னாவும் இருக்கும். 0 அல்லது 1 இல்ல, 0 மற்றும் 1. இந்த ஒரு சின்ன வித்தியாசம் தான் குவாண்டம் கம்ப்யூட்டிங்க்கு அந்த அசுர சக்தியை கொடுக்குது.
ஒரு கியூபிட்டால எப்படி ஒரே நேரத்துல ஜீரோவாகவும் ஒன்னாகவும் இருக்க முடியுது? அதுக்கு காரணம் சூப்பர் பொசிஷன்ங்கிற ஒரு குவாண்டம் கொள்கை தான். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு காயினை சுண்டி விடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது காத்துல சுத்திட்டு இருக்கும்போது அது தலையா பூவா சொல்ல முடியாது. அது ரெண்டுமா இருக்கிறதுக்கான வாய்ப்போட சுத்திட்டு இருக்கு. எப்போ அது கீழே விழுதோ அப்பதான் அது என்னன்னு உறுதியா தெரியும். கியூபிட்டும் அதே மாதிரி தான். நாம அதை அளந்து பார்க்கற வரைக்கும் அது ஜீரோவும் ஒன்னும் கலந்த ஒரு நிலையில தான் மிதந்துட்டு இருக்கும்.
சரி, இப்ப அந்த நிச்சயமற்ற தன்மை கொள்கைக்கு வருவோம். நாம ஸ்கூல்ல படிச்சிருப்போம், ஒரு துகளோட இடத்தையும் வேகத்தையும் ஒரே நேரத்துல சரியா அளக்க முடியாதுன்னு. ஆனா அது ஒரு சின்ன உதாரணம் தான். உண்மையான கொள்கை இதை விட ரொம்ப ஆழமானது. இது கான்ஜுகேட் வேரியபிள்ஸ், அதாவது பிரிக்க முடியாத ஜோடி பண்புகளுக்கு பொருந்தும். ஒரு சீசா விளையாட்டு மாதிரி யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு பக்கம் அழுத்தி அதோட உயரத்தை துல்லியமா சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இன்னொரு பக்கம் மேல போயிடும், அதோட நிலை நிச்சயமற்றதாகிடும். அது மாதிரி தான் இதுவும்.
இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நிச்சயமற்ற தன்மைங்கிறது நாம பயன்படுத்துற கருவியோட கோளாறோ இல்ல நம்ம அளக்கிற முறையில இருக்கிற தப்போ கிடையாது. இது பிரபஞ்சத்தோட அடிப்படை வடிவமைப்பே அப்படிதான். அதாவது அந்த ரெண்டு தகவலும் முழுமையான துல்லியத்தோட ஒரே நேரத்துல இருக்கவே இருக்காது. அதுதான் இயற்கையோட ரூல்ஸ்.
ஓகே, இப்பதான் நம்ம அந்த ஆஹா மோமெண்ட்டுக்கு வரோம். நாம ஆரம்பத்துல பேசின அந்த முரண்பாட்டோட முடிச்சு இங்க தான் அவிழ போகுது. பிரபஞ்சத்தோட இந்த அடிப்படை விதி ஒரு சின்னஞ்சிறிய கியூபிட்டோட எப்படி நேரடியா கனெக்ட் ஆகுது? வாங்க பார்க்கலாம்.
ஒரு கியூபிட்டுக்கு ஒரே ஒரு அடையாளம் கிடையாது, அதுக்கு பல அடையாளங்கள் இருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நீங்க ஒரு கியூபிட்டை பலவிதமா அளக்கலாம். அதாவது அதுகிட்ட பலவிதமான கேள்விகளை கேட்கலாம். இந்த ஒவ்வொரு கேள்வி கேட்கிற முறைக்கும் பேரு தான் பேசிஸ். ஒரே பொருளை வேற வேற ஆங்கிள்ல பார்க்குற மாதிரி தான் இதுவும். ஒவ்வொரு ஆங்கிள்லயும் ஒரு புது விஷயம் தெரியும் இல்லையா?
இப்ப பாருங்க அந்த மேஜிக்க. எப்படி ஒரு பொருளோட இடமும் வேகமும் ஒரு ஜோடியோ, அதே மாதிரி ஒரு கியூபிட்டை அளக்கிற வெவ்வேறு முறைகளும் ஒரு ஜோடி. உதாரணத்துக்கு ஜி பேசிஸ்ல அளக்கிறதுனா நீ ஜீரோவா இல்ல ஒன்னான்னு கேக்குற மாதிரி. ஆனா எக்ஸ் பேசிஸ்ல அளக்கிறதுனா உன்னோட சுழற்சி எந்த பக்கம் இருக்குன்னு கேக்குற மாதிரி. இந்த ரெண்டு கேள்வியும் அந்த கான்ஜுகேட் வேரியபிள்ஸ் ஜோடி தான். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? ஹெய்சன்பர்க்கின் நிச்சயமற்ற தன்மை கொள்கை நேரடியா ஒரு கியூபிட்டுக்கு பொருந்தும். வாவ்!
தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இது ஏதோ பேச்சுக்கு சொல்ற ஒரு உதாரணமோ ஒப்புமையோ கிடையாது. இது 100க்கு 100 உண்மையான கணிதபூர்வமான ஒரு யதார்த்தம். ஒரு கியூபிட்டோட வெவ்வேறு பண்புகள் ஒரு துகளோட இடத்தையும் வேகத்தையும் மாதிரியே அந்த நிச்சயமற்ற தன்மை கொள்கையால ஒன்னோட ஒன்னு பிணைக்கப்பட்டிருக்கு. இதுதான் நாம தேடிட்டு இருந்த எல்லா பதில்களுக்குமான திறவுகோல்.
சரி, இப்போ அந்த ரெண்டு முக கத்தியோட முதல் முகத்தை பார்க்கலாம். அதாவது ஒரு சாபத்தை. இந்த நிச்சயமற்ற தன்மை கொள்கை குவாண்டம் கம்ப்யூட்டரை உருவாக்குறதுல எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
குவாண்டம் கணக்கீடுகள் ஏன் அவ்ளோ கஷ்டம்? அதுக்கு காரணம் டிகோஹரன்ஸ். ஒரு கியூபிட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப மென்மையான ஒரு விஷயம். அது சூப்பர் பொசிஷன்ல இருக்கும்போது வெளியில இருந்து வர்ற சின்ன வெப்பம் இல்ல ஒரு சின்ன அதிர்வு கூட போதும், அது அந்த கியூபிட்டை தற்செயலா அளந்துடும். அப்படி அளந்த என்ன ஆகும்? நிச்சயமற்ற தன்மை கொள்கை உள்ள வந்து அதோட குவாண்டம் தன்மையை அழிச்சிடும். அந்த சூப்பர் பொசிஷன் உடைஞ்சு அதுல இருந்த முக்கியமான தகவல் எல்லாம் லீக் ஆகி அது வெறும் சாதாரண பிட்டா மாறிடும். அவ்வளவுதான், மொத்த கணக்கீடும் வீண்.
இதுல இன்னொரு பெரிய சிக்கலும் இருக்கு. அதுதான் அளவீட்டு பிரச்சனை. இப்ப நீங்க ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க, நடுவுல சரியா போகுதான்னு செக் பண்ணணும்னு நினைப்பீங்க இல்லையா? ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல அப்படி பண்ணவே முடியாது. ஏன்னா நீங்க எட்டி பார்க்குற அந்த ஒரு பார்வை கூட ஒரு அளவீடு தான். அது உடனே அந்த கியூபிட்டோட சூப்பர் பொசிஷனை கலைச்சிடும். அதனால மொத்த கணக்கீடும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரே ஒரு தடவை அளந்து பார்த்தா சரியான பதில் வர மாதிரி அல்காரிதம்களை டிசைன் பண்ணணும். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய சவால் இதுன்னு.
சரி, இதுவரைக்கும் சாபத்தை பத்தி பார்த்துட்டோம். இப்போ நாணயத்தோட அடுத்த பக்கத்தை திருப்புவோம். இவ்ளோ பெரிய தடையா இருந்த அதே கொள்கை எப்படி ரகசியங்களோட பாதுகாவலனா ஒரு அசைக்க முடியாத வரமா மாறுதுன்னு பார்க்கலாமா?
இதுக்கு ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் இருக்கு. அதுதான் குவாண்டம் கீ டிஸ்ட்ரிபியூஷன், சுருக்கமா QKD. இதை வச்சு இயற்பியல் விதிகளின் அடிப்படையிலே யாராலையும் ஒட்டுக்கேட்ட முடியாத ஒரு தகவல் தொடர்பை உருவாக்க முடியும். யோசிச்சு பாருங்க, இங்கதான் அந்த சாபம் ஒரு பெரிய வரமா மாறுது.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டா ஒரு த்ரில்லர் படம் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ரகசிய கீயை கியூபிட்ஸ் மூலமா அனுப்புறாருன்னு வச்சுப்போம். நடுவுல ஒரு ஒட்டு கேப்பாளர், அதாவது ஈவ், அதை இடைமறிச்சு படிக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அந்த கியூபிட்டை எந்த பேசிஸ்ல அளக்குறதுன்னு அவங்க யூகிக்கணும். ஒருவேளை அவங்க தப்பா யூகிச்சிட்டா, அதாவது தப்பான கேள்வியை கேட்டா, நிச்சயமற்ற தன்மை கொள்கை உள்ள வந்துரும். அவங்களோட அந்த அளவீடே அந்த கியூபிட்டோட நிலையை மாத்திடும். இந்த மாற்றம் கடைசியில கிடைக்கிற டேட்டால பிழைகளா தெரியும். இந்த பிழைகளை பார்த்த உடனே அனுப்புனவருக்கும் வாங்கினவருக்கும் தெரிஞ்சிடும், யாரோ நடுவுல ஒட்டு கேட்டிருக்காங்கன்னு. உடனே அந்த கீயை தூக்கி போட்டுட்டு புதுசா ஆரம்பிப்பாங்க. ஆக ஒட்டு கேட்கறது இயற்பியல் ரீதியாவே சாத்தியம் இல்லாம போயிடுது.
அப்போ நாம இப்ப இந்த ரெண்டு முகங்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா என்ன தெரியுது? இந்த நிச்சயமற்ற தன்மை கொள்கைங்கிறது நம்ம சண்டை போட்டு ஜெயிக்க வேண்டிய ஒரு எதிரி கிடையாது. அது இந்த குவாண்டம் உலகத்தோட ரூல் புக். அந்த ரூல்ஸை ஏத்துக்கிட்டு அதுக்குள்ள எப்படி புத்திசாலித்தனமா விளையாடுறதுங்கிறது தான் இங்க ஒரே வழி.
இங்க பல பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்திக்கணும். குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் ஹெய்சன்பர்க்கோட விதியை உடைக்கவோ இல்ல அதிலிருந்து தப்பிக்கவோ செய்யல. உண்மையை சொல்ல போனா அந்த விதியோட அடிப்படையில தான் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸே இயங்குது. சவால் இல்லைன்னா அந்த விதிகளுக்குள்ள இருந்துகிட்டே அதை எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்தி கணக்கீடு செய்யறதுங்கிறதான்.
இந்த மேற்கோள் நாம பேசின எல்லாத்தையும் ரொம்ப அழகா சொல்லுது. குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட எதிர்காலங்கிறது நிச்சயமற்ற தன்மை கொள்கையை தோற்கடிக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலா அந்த கொள்கை உருவாக்குற அந்த விசித்திரமான சுவாரஸ்யமான உலகத்துக்குள்ள எப்படி இன்னும் திறமையா இன்னும் புத்திசாலித்தனமா கணக்கு போடுறதுன்னு கத்துக்கிறது தான். சரி, கடைசியா உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். இன்னைக்கு நாம பார்த்த மாதிரி ஒரு பெரிய வரம்புன்னு நாம நினைச்ச ஒரு விஷயம் உண்மையில ஒரு புதுசா ஒரு திறனுக்கான கதவை திறந்து விடுது. இதே மாதிரி பிரபஞ்சத்துல இன்னும் என்னென்ன விஷயங்களை நாம வரம்புன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கோம், அதுக்குள்ள என்னென்ன மறைக்கப்பட்ட திறன்கள் நமக்காக காத்துட்டு இருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.